நண்பர்களே வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே ஹெச்எஃப் மாடுகளுங்க, ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. ரெண்டுமே நல்ல பிரீடு மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க, நல்லா டாப் குவாலிட்டியான மாடாக இருக்குதுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. வாயில இன்னும் குறைஞ்ச ஒரு அஞ்சு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. பண்ணை முறைக்கு மாடு தேர்வு செய்யணும் அப்படின்றவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்கள், நல்ல தரமாக இருக்குதுங்க. தலையீத்துல நல்லா அதிக கறவைத்திறன் கறந்த மாடு. இந்த ஈத்துலையும் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்று ஈன ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்குள்ள மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்திலே ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பத்து பத்து இருபது லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்த மாடு. இந்த ஈத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரண்டியாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறவைக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு பண்ணை முறைக்கு ஒரு ஏற்ற மாடாக வேணும், அதிக கறவையில் வேணும், ஒரு பதினாறு பதினெட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கறவை கறக்கிற மாடு வேணும், நல்ல ப்ரீடில் நல்ல கலர்ஃபுல்லான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ எடுக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஹெச்எஃப் கிராஸ் மாடு தாங்க. நல்ல காரியில் இருக்குதுங்க. காரி சட்டை மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு கன்று போட்டிருக்குது. இப்போ மூன்றாவது கன்று போடுற ஸ்டேஜில் இருக்குதுங்க. மூன்றாவது ஈத்து புதுவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டாம் ஈத்துலே அதிக கறவைத்திறன் கறந்த மாடுங்க. இரண்டு நேரம் சேர்ந்து பத்து பத்து இருபது லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்த மாடு. இந்த ஈத்துலேயே தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடுமே குறைஞ்சது பதினேழு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாங்க இருக்குது. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இப்போயே ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டையுமே பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாங்க. இல்லை ஒரே மாடாக இருந்தாலும் நல்லா அதிக கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. விவசாய இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு.
தண்ணி தேவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான் பண்ணாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாட்டுமே நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கணும். நல்ல ஒரு காரி மாடாக வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு நாலு இல்லை அஞ்சு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் உப்படமங்கலம் ஜெகதாப்பி போகிற வழியில் மஞ்சநாயக்கன்பட்டி என்ற ஊரில் தாங்க இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் கான் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்ல தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை போய் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.